நேற்று மத்தியானம் சாப்பிட்டு விரதம் விட்டுட்டு இருந்தேன்.
ம்.
அப்போம்போது வாழை சித்தரே குருவடிகள் போற்றி போற்றின்னு மூணு வாட்டி சொன்னேன்.
ம்.
என்ன அறியாமவே உன்னைகள் அறுக்கப்பட்டது அறுக்கப்பட்டதுன்னு வீடை கத்தி அலண்டு அழுது முழிச்சு பார்க்குறேன், ஒரே கண்ணீராக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி உன் வினைகள் அறுக்கப்பட்டது அறுக்கப்பட்டதுன்னு கத்துறேன் ஐயா.
ஆ.
அதுக்கு முத நாள் தம்பி, நான் தம்பியோட ஒய்ஃபு, நீங்கள் அம்மா எல்லாம் அப்படியே சுற்றிக்கிட்டே வரோம்.
ம். ம்.
நடுவில் சந்தனம் மாதிரி உருட்டி இருந்தது.
ம்.
நீங்கள் எல்லாம் சுற்றிக்கிட்டே வர்றீங்க. ஒரு குழந்த வந்து சந்தனத்தை ஏறி மிதிச்சிருச்சு, மிதிச்சு நொறுக்கிருச்சு.
ம்.
நீங்கள் கையில் அள்ளி உன் வினைகள்லாம் தீர்க்கப்பட்டது
ம்.
அப்படின்னு என் கையில் கொடுக்குறீங்க.
ம். ஓம் அகத்தீசாய நமக.
நான் கை ஏந்தி வாங்குறேன்.
ம்.
ஐயா என் வினைகள் தீர்க்கப்பட்டதா உங்களுக்கு கோடி புண்ணியம்னு சொல்லி கும்பிட்டு அழுகிறேன்.
ம்.
அழுது நீங்கள் போய் எல்லா இங்கே இருக்கிறவங்க மக்களுக்கு பூரா கொடுமா அந்த சந்தனத்தைன்னு எல்லார் கையிலையும் எடுத்து கொடுக்குறேன்.
ம்.
எல்லாம் வாங்கி நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி தட்டுச்சு எனக்கு கனவுல வந்து காமிச்சிச்சு.
ம்.
அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயில் வந்துட்டு போனேன். அன்னைக்கு பஸ்ஸில் உக்காந்துருக்கேன். உங்கள் முகம் வந்து என் முன்னாடி என்னை வீட்டறிவி கூட்டி கொண்டு உட்கார வச்சிருச்சு.
ஆ?
இங்கே மதுரைக்கு வந்தேன், மீனாட்சி அம்மன் கோயில். மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து தனியாக வந்தேன். தனியாக வந்து பஸ்ஸில் ஏறி உக்காந்துருக்கேன். ஐயோ தனியாக வந்து போகிறோமே, நமக்கு மாறியா வருதுன்னு பார்த்தா, ஓ நீங்கள் மாதிரியே ஒருத்தர் வந்து பக்கத்துலேயே நின்று கூட்டி கொண்டு என்னை வீட்டிலே விட்டுட்டார்.
ம். ஆ.
பஸ்ஸில் கூடவே வர்றாரு.
ம்.
போய் பஸ் ஸ்டாண்ட், திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இறங்குறேன். அங்கேயும் என் கூட நிற்கிறாங்க.
ம்.
நின்று கொண்டு போய் வீட்டிலேயே என்னை இறக்கி விட்டுட்டாங்க.
ம்.
அப்புறம் போய் வீட்டிலேயே பார்க்குறேன், வரலையே அப்படின்னு ஆனை ஆனை காணோம், மறைஞ்சிட்டாங்க.
ம்.
எங்கள் வாசல்ல இருந்தே உள்ளே போனதுக்கப்புறம் மறைஞ்சிட்டாங்க.
மறைஞ்சிட்டாங்களா? அகத்தி பரமனுக்கு தான் அந்த சூட்சமம் தெரியும். இதுக்கு மேலே என்ன வேணும்?
ஆமாய்யா, நான் முழு சரணாகதியாக ஆகிட்டேன் ஐயா. என் என் குடும்பத்தை வாழை சித்தர் ஐயா தான் எனக்கு போத்தா காத்து நிற்கணும்.
ஆ.
ஐயா தான் எனக்கு காக்கணும். வேறு யாருமே எனக்கு இல்லை.
ம்.
என் சொந்தம் பந்தம் எல்லாமே நான் ஒதுக்கப்பட்டு தனிமரமாக நிற்கிறேன். என் பையன்தான் எனக்கு உதவியாக நிற்கிறேன்.
ஓம் அகதீசா அகத்தீசாய நம.
என்னறைய எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணேன். யாருக்கும் நான் கெ எனக்கு தெரியாமல் நான் கெடுதல் பண்ணதில்லை. எங்கள் வீட்டுக்காரும் பண்ணினது இல்லை.
ம்.
அப்படி தெரிஞ்சு நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தா அந்த ஐயா தான் எனக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்கணும். ஆனால் எனக்கு எல்லாருமே நான் ஒதுக்கி தனிமரமாக தான் இப்போ நிற்கிறேன். அன்றைக்கி தனியாக அழுதுகிட்டே வந்துட்டு போனேன்.
ம்.
அதுக்காக எனக்கு கூட வந்து என் வீட்டில் வந்து விட்டாங்க.
ம்.
அது என் ஆரம்பில் ஆனால் ஐயா உங்கள் ஒருவன் தான், உங்கள் முகம்தான் எனக்கு அந்த முகம், உங்கள் முகம்தான் எங்கள் முன்னாடியே நின்று கூட்டிகிட்டே போணுச்சு.
ம்.
இதுதான் வந்து அதிசயம்னு சொல்லுது, அபூர்வம்னு சொல்லுது அகத்திய பெருமான். கலியுகத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா? முன்னாடி நடந்திருக்கு. இப்போமெல்லாம் நீங்கள் சொல் கண்ணன் கூட்டு போனார், அவர் கூட்டு போனார், இவர் கூட்டு போனாருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுது அவங்க தெரியும் வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி கூடயே இருந்து எங்களுக்கெல்லாம் கூட்டு போயிருக்கு. முன்னாடி எங்களுக்கெல்லாம் இப்படி சித்தர்கள் கூட்டு போயிருக்காங்க, எங்களுக்கு வழி காமிச்சிருக்காங்க. ஆனால் சீடர்களுக்கு காட்சி தெரிஞ்சிருக்கு, பேசியிருக்காங்க, உபதேசம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்படி கூப்பிட்ருக்காங்க, சபைக்கு வாங்கன்னு கூப்பிட்ருக்காங்க. கார் முன்னாடி பேனட்டில் இருந்து நீ என்ன இங்கிட்டு கூடி போகிறவங்களாம் சபைக்கு வந்துட்டு போ அப்படின்னு சொன்ன மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. வெளிநாடுகள்லையும் அந்த நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ரொம்ப ரெக்கார்டு இருக்குது சபையில். ஆனால் இன்றைக்கி ஒரு ஆள் கூடயே வந்து நீங்கள் தான் கூட்டு போனேன்னு சொன்னது அதிசயமாக தான் இருக்குது. அது அகத்திய பெருமானுக்கு தான் அந்த உயர் சூட்சமம் தெரியும். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் மகா சபையின் பிரபஞ்ச மகா சபையின் உயர் கிளைச்சபையாய் முதல் கிளைச்சபையாய் விளங்கும் அற்புத அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து நீர்நிலையாய் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற அத்தலமதில் திருச்சி மாநகரில் அமையப்பெற்ற ஏற்றமிகு கிளைச்சபையினுடைய சீடனாக, பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடனாக, சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக வளம் வரும் பரசுராமன் இணை தம்பதியர் மழலையர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் அகத்தியன் வழங்கி அற்புத நிலைகாட்டும் சீடனவன் சொல்கேட்டு உறவாளராய் சற்சங்க பெருவிழாக்களில் அவன் இல்லமதில் நடந்தேறுகின்ற சற்சங்க விழாக்களிலும் அத்தலமதிலும் சிவசபையிலும் நடைபெற்ற சற்சங்க விழாக்களில் கலந்து கொண்டு உயர் நிலை கொண்ட சித்தன் இவன் என்று தன் உள்ளூர உள்ளுக்குள் உருவாகி நிற்கின்ற பிரபஞ்ச மகா ஆற்றல் கொண்ட அந்நிலைக்குள் சித்தன்தான் அமிழ்ந்திருக்கின்றான் என்கின்ற நினைவோடு வளம் வருகின்ற சீடரே அகத்தியன் வாழ்த்துகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்ற பொழுதும் இறை சபை ஆசானை தன் மனதார உளமாற அடிநிலையில் நேசித்து அவன்தான் அவன் ஒருவன்தான் தன் இறை என்று நினைப்போரின் அருகாமையில் என்றும் நொடிப்பொழுதும் அகலாமல் சித்தன் அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நம.
இது ஒவ்வொரு சீடனது அருகாமையிலும் அவன் சரீரங்களிலும் அவன் இல்லங்களிலும் சித்தன் நிச்சயமாக அமர்ந்திருக்கின்றான் என்று ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அதனை ஒவ்வொருவர் உணர்கின்ற நிலை, உணராத நிலை என்று அகத்தியன் உரைக்கவில்லை. அவர்களெல்லாம் சூட்சமத்தில் சித்தனோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நம.
உள்ளூர உயர் நிலை கொண்ட கர்ம நிலைகளை போக்குகின்ற அற்புதமான காட்சி நிலையாக சித்தன் அவளை அழைத்து வந்து அற்புத நிலை கொண்டு தன் இல்லமதில் சென்று சேர்க்கின்ற பணிதனை சித்தன் இதுகாரும் ஒவ்வொரு சீடர்களின் நிலையிலும் செய்கின்ற அந்நிலையை அருள் காட்சியாக கண்டாய் சீடரே என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது சிவசபையில். இதைத்தான் சித்தன் உரைக்கின்றான். இதுபோன்று அதிசயம் எங்குமில்லை, எங்குமில்லை, எங்குமில்லை என்று சித்தன் உரைத்து கொண்டிருந்தால் அது உரைக்காதென்றுதான் அகத்தியன் அருகாமையில் அமர்ந்து உரைத்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வந்தமர்ந்து சித்தனை வழிநடத்தியவன், சித்தனை உருவாக்கி அவனோடு பயணப்பட்டவன், அவனுடைய ஞான பயணத்தில் ஒன்றாக எவ்வாறு அகத்தியன் இவனோடு பயணிக்கின்றோமோ அதுபோல் சித்தன் அகத்தியனாய் மாறி சிவமாய் மாறி பிரபஞ்ச ஆற்றலாக மாறி சிவசூட்சம நூலாக மாறி ஒவ்வொரு சீடனோடும் பயணிக்கின்றான் கலியுகம் அதில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பேறு பெற்ற சபைதனிலே அரும் பேறு பெற்ற சீடர்களே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது என்றென்றும் நீங்கா இறை தொடர்பு. ஜென்மா ஜென்ம காலங்களிலும் சித்தனோடு பயணப்பட்டவர்கள் தான் இச்சபையில் வந்து அமர்கின்றார்கள். இதுகாரும் வருகின்ற ஜென்மங்களில் எல்லாம் பயணிப்பார்கள். அஜென்மங்கள் எல்லாம் ஞான நிலை கொண்ட ஆற்றல் படைத்தவர்களாகவே சித்தனோடு வலம் வருவார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம. எல்லாம் பூர்வ ஜென்ம தொடர்பு. உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்த மாதிரி தான் எல்லாரையும் சித்தன் கூட்டு கொண்டு வழி நடத்திக்கிட்டு இருக்கா. அப்படி உங்களுக்கு வந்து காட்சியாக கிடச்சிருக்கு. மற்றவங்களுக்கு கூட உட்காந்துருக்கிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி, ஏதாச்சும் பேசுகிறத மாதிரி.
ஃபஸ்ட்டு ஐயா என்னமோ நம்ம கூட வர்ற மாதிரி இருக்கே இருக்கேன்னு திரும்பி திரும்பி பார்க்குறேன். என் பக்கத்தில் தம்பி மாதிரியே வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ.
திருப்பி சரி நம்ம இங்கேருந்து போகிறப்ப தனியாக போகிறோமே, நமக்கு எதுவும் சாமியுமே வந்து கீழே விழுந்துருமோ என்னமோ யோசிச்சுட்டே போனேன்.
ஆ.
அங்கே போனால் நீ ஏன் தனியாக வர்ற, நான் உனக்கு நான் பாதுகாப்பு இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ஆ.
சாமி கும்பிட்டுட்டு பஸ்ஸில் ஏறினவுடனே என் கூடவே வந்து பக்கத்துலேயே பின்னாடியே நிற்கிற மாதிரியே இருந்து என் இங்கேருந்து திருச்சி போய் எங்கள் வீட்டுக்கு போக வரலும் கூடவே ஆட்டோவில் இருக்கேன், ஆட்டோவிலேயே வந்து இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆ.
வீட்டுக்குள்ளே போய் போய் சாமி ரூமில் போய் அந்த இதை வச்சதுக்கப்புறம் தான் காணோம். அப்புறம் தான் சரி ஐயா தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு அப்படி தான் ஐயா ஹாஸ்பிட்டல் திங்கக்கிழமை ஹாஸ்பிட்டல் போய் பணத்தை எடுத்து பர்ஸில் வச்சு வீட்டுக்காரர் நான் கூப்பிட்டு போகிறேன் ஆட்டோவில். அங்கே போய் பர்ஸில் பார்க்குறேன் பணத்தையே காணோம்.
ம்.
அப்பயே சொன்னேன், ஓ மகதீசாய நம்ம நம்ம பர்ஸில் காசு வச்சுருந்தோம் காணாமே காணாமே சொல்லிட்டு இழந்துட்டு அங்கே ஒரு ஆட்டோக்கார்ட்ட காசு வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் வந்து பார்க்குறேன் டேபிள் மேலே காசு இருக்குது.
ஆ.
எப்படி அந்த காசை நான் பர்ஸில் வச்சேன், எப்படி வீட்டுக்கு வந்துச்சுன்னே தெரியல.
ஆ.
அங்கேருந்து வேண்டிக்கிட்டே வரேன். சா அகதீசாய நமக நமகன்னு ஆட்டோவில் சொல்லிக்கிட்டே வரேன்.
ம்.
வந்து பார்க்குறேன், அந்த காசு நான் அங்கே வைக்கவே இல்லை. ஏன்னா டிவி ஸ்டாண்டில் காசு அப்படியே இருக்குது.
ம்.
எப்படி அந்த காசு என் பர்ஸில் இருந்த காசு ஹாஸ்பிட்டல் போல எப்படி வீட்டுக்கு வந்துச்சுன்னு தெரியாமல் நான் உட்காந்துட்டே இருக்கேன். ஆனால் இருக்கு காசு வந்து நான் தொலைஞ்சிருச்சு, கீழே எங்கேயோ போட்டோம் போல தான் யோசிச்சுட்டு வந்தேன். ஆனால் வீட்டில் இருக்கு காசு, எப்படி வீட்டுக்கு வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. ஆச்சரியமாக தான் இருக்குது.
ம்.
இது போன்று ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிலை கொண்ட அருள் காட்சி அருள் அதிசயங்கள் சபை சீடர்களுக்கு நடந்தேறி கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் கூறுகிறார்.
நடக்கு, உங்களுக்கு நடக்கிற மாதிரி நடக்கு.
ஒவ்வொரு நிலைகளிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தனிமரம் யாம் தனிமரமாய் நிற்கின்றேன் என்று உரைத்தாயே, உன்னை போன்று தனிமரமாக ஆதரவற்று நிற்கின்ற ஒவ்வொரு தனி நபர்களுக்காக, மானிடர்களுக்காக, சீடர்களுக்காகத்தான் சித்தன் தனி ஒருவனாக, தனி மானிடனாக கலியுகத்தில் சித்தனாக, சிவமாக, ஞானியாக அத்துணை இடர் இன்னல்கள் வழங்கிய பொழுதும் தனி ஒருவனாக நின்று கலியுக தேவ சித்த சபை என்ற சபைதனில் ஆசானாய் அமர்ந்த காலம் முதல் அது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தோடு அகிலம் ஆளுகின்ற சித்தனாக வளம் வரும் வரை அவன் தனி மனிதன் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.
எத்துணை இடர் இன்னல்கள், ஏச்சு பேச்சு வஞ்சக சூழ்ச்சி நிலைகளிலெல்லாம் அகத்தியம் என்னும் ஒற்றை ஆயுதத்தால் வீழ்த்தி நிற்கின்ற சிவமகா வாலை சித்தனாக நிற்கின்ற சித்தனோடு நிற்பவர்கள் தனிமரம் இல்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் சித்தன் வாழ்கின்றான், வாழ்வான், இனிவரும் ஜென்ம காலங்களிலும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதைத்தான் கூறினோம், கண்மூடித்தனமாக சித்தனை நேசியுங்கள் என்று, ஒரு குருவை நேசியுங்கள், இக்குருவை நேசியுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதைத்தான் மத போதகர்கள் எல்லாம், மத நூல்கள் எல்லாம் மதம் என்ற ஒரு வார்த்தையே தமிழில் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மதம் என்ற ஒற்றை சொல் இல்லை, மானிடர்களால் உருவாக்கப்பட்ட நிலைதான் மதம் என்ற வார்த்தை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு ஞான நிலையை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான சபைதான் இச்சபை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் அடைபவனுக்கு, ஞானம் அடைந்தவனுக்கு, ஞானத்தை நோக்கிய பயணம் செய்பவனுக்கு எவ்வித அடையாளங்களும் அவசியம் இல்லை. சிவமகா வாலை சித்தன் என்கின்ற ஒற்றை அடையாளம் போதும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடையாளத்திற்குள் அண்ட பிரம்மாண்டம் அடங்கி இருக்கின்றது என்னும் நிலையோடு வலம் வருகின்ற பொழுது யாவரும் தனிமரம் இல்லை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் தெளிவாக சொல்லிட்டாங்க, யாரும் தனி மரம் இல்லை. விளக்கம் என்னை பற்றியும் விளக்கம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற ஆரம்பித்ததில் இருந்து என்னை சுற்றி உள்ளதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. உங்களை மாதிரி தான் காணாமல் போயிடுச்சு. எது செஞ்சாலும் நல்லது சொன்னாலும் தெரியாது. என்ன அவங்க செஞ்ச தவறுகளை ஃபுல்லாக என்னைய கையை காமிச்சிருவாங்க. செஞ்சது ஃபுல்லாக செஞ்சுட்டு அதான் அகத்திய பெருமான் சொல்லுதாரு, தனி மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் தனி மரமாக நான் என்றைக்கும் என்னை நெ நினச்சதே கிடையாது. ஏன்னா சுற்றி சித்தர்கள் படை இருக்குது, தேவர்கள் படை இருக்குது. இகலோகத்தில் மனுஷங்க வேணா நம்ம கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த உங்களுக்கு வந்த மாதிரி எனக்கு கூடயே வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நடந்த நிகழ்வு, இன்றைக்கி கோயில்பட்டிக்கு நாங்கள் போயிருக்கோம் ஜாமான் வாங்கிறதுக்கு. எளிமையாகவே நான் சொல்லுதேன், ஜாமான் வாங்கிறதுக்கு இன்றைக்கி ஜாமான் வாங்கிறதுக்கு அந்த பையன் இல்லைன்னு அவன் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் போயிருக்கையில் அங்கே ஒரு கடையில் வந்து இவருக்கு டீ டீ குடிக்கணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு குடிச்சிட்டு நான் அங்கனக்குள்ளே ஒரு கடைக்கு போக வேண்டியது இருந்தது. அப்போ வந்து இன்றைக்கி நடந்த நிகழ்வு. அப்போ வந்து நான் அப்படியே அந்த அந்த இடத்த விட்டு இறங்கி போகல, இவர் ஐயா ஒத்தையில் போகிறா போகிறாரே, நான் டீ குடிச்சிட்டு இருக்கேன் சாமி, நீங்கள் அங்கே போங்க நான் பின்னாடியே வாரேன்னாரா. நீ வாரம் வாரம்னா இல்லை நீங்கள் போங்க நான் குடிச்சிட்டு வரேன்னாரு. சரின்ட்டு அந்த கடையை விட்டு இறங்கினவுடனே இவருக்கு உள்ளுக்குள்ளே இருந்து ஆன்மா ஒத்தையில் விடுதமே அப்படின்னு சொல்லி உள்ளேருந்து அந்த உணர்த்தியிருக்காங்க. அப்படி நினச்ச உடனே இவர் சொல்லுதார், அந்த காட்சியை என்னையால் விவரிக்கவே முடியலை. அத்தனை கணங்கள் நந்தி கூட்டம் கீட்டம் எல்லாம் இப்போ சிவ ரூபத்தில் அவன் ஒத்தையில போகிறான் பாரு அப்படின்னு அகத்தியர் காமிச்சிருக்கார் இவருக்கு. அவ்வளோ கா அவ்வளோ வருதான் ரோட்டில் என் பின்னாடி அவரே அழுதுட்டார். அவர் சொல்லுதாரு, அவங்க சொல்லுதாங்க, நூல் தாங்கும் சீடர் சொல்லுதா அப்படி அழுக வருது அவருக்கு. எனக்குள்ளேயும் இருந்து கணங்கள் வந்து கண்ணீர் விடுது. இப்படி நான் அதை நினை நினச்சிக்கல, நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற வந்துட்டோம், அனைத்து விஷயங்களும் வந்து என்ன நடந்தாலும் அகத்தியந்தான் அப்படிங்கிறத அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் நான் இறங்குதேன். இறங்கில இவர் உள்ள ஒரு சரணாகதி அந்த அந்த ஒரு நிமிஷம் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஒத்தையில் விடுதமே அப்படின்னு இருக்கேன். ஏன்னா ஒத்தையில் நான் போ ஒத்தையில் நம்ம போகாத இடமா வராத இடமா கிடையாது. அவருக்குள்ளே நடந்த அந்த சரணாகதிக்கு அவன் ஒத்தையில் போகலை பாரு அப்படின்னு அவ்வளோ காட்சி காமிச்சிருக்காங்க. அவர் அதை சொல்லவே முடிய மாட்டேங்கு, இன்னும் சொல்ல முடிய மாட்டேங்கு. அப்படி கூட்டம் வருதான், பின்னாடி காமிக்காங்களாம், பாரு அங்கே பாரு எப்படி போகுதுன்னு பாரு அப்படின்னு சொன்னோடனே அவ்வளோ பரிவாரங்கள் கூட வந்திருக்கு. அப்படி தான் நீங்களும் போகல, உங்கள் கூட சிவசபையை நம்பிட்டா தான் இல் சபைன்னு சொல்லியிருந்தாங்களே. அதான் பிரபஞ்ச சபையில் என்ன இருக்கலோ அவ்வளோ கணங்கள் கொடிமரம் முத கொண்டு உங்கள் வீட்டில் நட்டிருவாங்கன்னு சொல்லுதாங்க. இது எல்லாம் உணர்தாங்க, எல்லா சீடர்களும் உணர்தாங்க.
யாரும் தனிமரம் இல்லை. நான் என்னை பற்றி இப்போ அகத்திய பெருமான்னு சொன்னால் அழுதுருவார். இந்த அழுதுகிட்டு இருக்கார் பாருங்க, அழுதுருவார். ஏன்னா எனக்கு எல்லாமே எதிர்நிலைகளாக இருக்கும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில் பிரபஞ்சம் சும்மா இருக்குமா? எதிர்நிலைகள்லாம் களி என்ன கலியுகம் சும்மா இருக்குமா? சும்மா இருக்கிறவன்ட்ட பூரா போய் உட்காந்துக்கிடும். அவன் எவன் பார்த்தாலும் நம்ம தான் குற்றவாளியாக தெரியும், என்னத்தை பார்த்தாலும் நம்ம தான் குற்றவாளியாக தெரியும், என்னத்தை பேசினாலும் நம்ம தான் குற்றமாக தெரியும். அதை ரொம்ப அமைதி, என்னது வந்தாலும் சரி பேச்சு மூச்சு இருக்கக்கூடாது. அப்படி இருந்திருந்தான்னா கலியுக தேவ சித்த சபை உருவாயிருக்காது, பிரபஞ்ச மகா சபை உருவாயிருக்காது, இந்த சச்சங்கம் உருவாயிருக்காது. அது அந்த அந்த நிலைகளையெல்லாம் வேறறுத்து, அதாவது என்ன தூ என்ன தூற்றுவார் தூற்றட்டும் போற்றுவார் போற்றட்டும், அதையும் கண்டுக்கிட்டது கிடையாது. தூற்றுவார் தூற்றட்டும்னு கண்டுக்கிட்டது கிடையாது. சபைக்கு வர்றவங்களுக்கெல்லாம் எதிர்வினைகளை ஒன்றுக்கும் ஆகாதுன்னு நம்ம சொல்லி தூர போட்ட மண்டை கலங்கி அலையுது கூட சபையை பற்றி எதிர்நிலைகளில் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைகள் அதெல்லாம் இறைவன் பார்த்துக்கிட்டுதாரு. கொஞ்ச நாளைக்கு தான் அவங்க அந்த இன்னல்களில் இருந்து இன்னும் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, இடர் செய்தவங்க சபையோட வளர்ச்சியை அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. இல்லைன்னா பிரபஞ்சத்தை விட்டு அகத்திடுவாங்க. அந்த பாவமும் பிரபஞ்ச சபையில் வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இருக்காங்க. எத்தனையோ நிலைகள் எங்கள் கண்ணுக்கு தெரியும். நந்தி கூட்டம் பெறப்பட்டு போகிறது இவருக்கு தெரியும், அங்கே போய் பிரச்சனை பண்ணது தெரியும். இங்கே சபைக்கு ஏதாச்சும் மாடு இந்த இந்த இடத்துல போய் ஏன் நந்தி பிரச்சனை பண்ணுதுன்னா அவங்க சபைக்கு தெரியாமல் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல தான் நந்தி கூட்டம் போய் நிற்கும். என்ன இப்போ இவ்வளோ விஷயங்கள்லாம் அகத்திய பெருமான் சொல்லுற விஷயங்கள்லாம் உண்மையாக இருக்கையில் அது நடந்தேன்னு ஆகணும். அப்போ நீங்கள் சீடர்களை, எனக்கு நடக்கலை சீடர்களுக்கு நடக்காதா? சபைக்கு நடக்கலை. உங்களை மாதிரி தான் எல்லாரும் பார்க்காங்க, அகத்தியரை பார்க்காங்க. அகத்திய பெருமானு சின்ன பிள்ளைகிட்ட போய் பேசுகிறாரு திருச்சியில் தான். சாந்தமோகன் சாந்தமோகன் வீட்டில் போய் பே அந்த பிள்ளைகிட்ட போய் பேசியிருக்காரு. இப்படி விஷயங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகிட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் இங்கே தான் நடக்கு, வேறு எங்கேயும் நடந்ததா நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டையே, நாங்களும் கேள்விப்படலை. வருங்காலங்களில் இன்னும் வேல் பயிருக்கு பிறகு இன்னும் அற்புதங்கள் ரொம்ப நிகழப்போகுது. அந்த அங்கே திருச்சியில் அன்னைக்கு ஜெகநாதன் சீட அவர் வந்து ஏதோ சொல்லியிருக்காரு, உடனே இங்கே தெரிஞ்சிருச்சு. போட்டா பார்த்து சொல்லியிருக்காரு, வாழைச்சித்தனே நியாயமா அப்படின்னு கேட்டது உடனே இங்கே இங்கே தெரிஞ்சிருச்சு. அப்படி அப்படி விஷயங்கள்லாம் இங்கே வந்து யார் கொடுக்காங்கன்னா அந்த பிரபஞ்சந்தான் கொடுக்காரு. எங்களுக்கு கொடுக்கல உங்களுக்கு கொடு, நாங்கள் தான் நீங்கன்ட்டாங்க, நீங்கள் தான் நாங்கன்ட்டாங்க. அதுக்கு தான் எல்லாரையும் சொல்லுங்கள், சரணாகதி ஆகுங்கங்க. சரணாகதி ஆகலை நம்மகிட்ட உள்ள வெனை கூட ஓடி போயிடும், பயந்து போய்.
இவன் சரணா என்னடா டொபுக்கடின்னு விழுந்துட்டான்ட்டு அந்த சொல்லுவாங்கல்ல, என்னடா அதால பாதாளத்தில் விழுந்துட்டான்ட்டு வினையே ஓடி போயிடும். ஓடையில் நமக்கு நல்வினைகள் தான் நம்மளை சூடும். நம்ம சித்தர்கள்லாம் நமக்குள்ளே வந்துடுவாங்க. நீங்கள் சிவசபைக்குள்ளே வந்துடுவீங்க, பிற பிரபஞ்ச சபைக்குள்ளே போயிடுவீங்க, நீங்கள் பிற பிரபஞ்சமாகவே ஆகிருவீங்க. அந்த நிகழ்வு தான் இங்கே நடக்கு. வரதவங்களையெல்லாம் இறைவனாக்கக்கூடிய பணி தான் இறை சபை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சித்தர்கள் டெய்லி ஆசையில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயந்தான் உங்களுக்கும் செய்யுது. இகலோகத்தில் வரத பிரச்சனைகள் இருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் இங்கே எங்கேயும். ஆனால் இங்கே வராத பிரச்சனைகள் கிடையாது. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. இங்கே மேடையில் பகிரங்கமாக சொல்ல முடியாது. மரண தருவாயில் கூட ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு ஒரு ஆள் மரணிச்சு கிடக்கையில் கூட அதுக்கு அதுக்கு துக்கத்தை நிலை கொள்ளாமல் அதில் எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனை பண்ண முடியுமா அப்படின்லாம் பார்க்கக்கூடிய கலியுகம் இது. அந்த அந்த விஷயங்களையெல்லாம் சந்தித்து வந்திருக்கு, அமைதியாக சந்தித்து வந்திருக்கு. மர மரணத்தில் மரண வேதனையை ஒரு ஆள் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கையில் கூட அதுலேயும் கூட ஏதாச்சும் குதர்க்கம் பண்ண வாய்ப்பு இருக்கா? அந்த மரணித்த பிறகும் கூட குதர்க்கம் பண்ண கூடிய விஷயங்களையெல்லாம் பார்த்து சபைக்காக அனுமதி, அதாவது பிரபஞ்ச சபைக்காக எந்த ஒரு எதிர்நிலையும் இல்லாமல் அமைதியாக அப்படி ஒரு நிலையெல்லாம் வந்து வந்தான்னா மனுஷனுக்கு கண்ணீர் வரத்தான் செய்யும். ஆனால் கண்ணீர் வரவே இல்லை. ஏன்னா அகத்திய பெருமான் இருக்கையில் அகத்திய பெருமான் சொல்லிக்கிட்டே இருப்பார், அதுக்குள்ளெல்லாம் போகாத போகாத போகாதன்ட்டு. அது மாதிரி எதுக்குள்ளேயும் யாரும் போகாதங்க. வரக்கூடிய நிலை வினை நிலைகளால் வரும். அவங்கவுங்க வினையை அணி அனுபவிப்பாங்க. கஷ்டங்கள் வரும், ஏற்றங்கள் வரும், மாற்றங்கள் வரும். ஆனால் இறை வந்து எப்பவும் நம்பின இறை நம்ம கூடயே தான் இருக்கும். சந்தர்ப்பம் வரையில் நம்ம கையை தூக்கி மேலே விட்டுரும். கிடங்குள்ளேருந்து கூடையே வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் வருவாங்க, கவனிச்சுக்கிட்டே வருவாங்க. எப்போ காப்பாற்றலாம் சீடனை. ஏன்னா எல்லாம் நம்ம செஞ்சது தான், பூர்வ ஜென்மங்களில் செஞ்சது. அதை அப்படி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இவன் புண்ணியம் எப்போ வேலை பார்க்கும், டபக்கு கையை வச்சு தூக்கி மேலே அடுத்த இடத்துல கம்முன்னு விட்டுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவோம் நம்ம. அதனால் பயப்படாதங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் பிரச்சனை உள்ள அகத்திய பெருமானுக்கு தெரியும், பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. சிவசூட்சமம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் க படிப்படியாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஓம் அகதி சாய நமக.